Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். ரஜினி, கமல் இவங்க ரெண்டு பேருடைய காம்போல ஒரு படம் வராதா அப்படின்ற மாதிரி ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இவங்களுடைய காம்போ எப்போ சேரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய டேரக்டர்ஸும் உண்டு. நம்ம எல்லாருமே என்ன எதிர்பார்த்தோம்னா, லோகேஷ் கனகராஜ் கண்டிப்பாக இந்த வேலையை பார்ப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம் இல்லையா? ஏன்னா அதுக்கு பொட்டென்ஷியல் அவர் தான்ப்பா. ஏன்னா அதுக்கு உண்டான வேலைகள்லாம் முன்னாடியே பண்ணி வச்சுட்டாரு. அதனால ஈஸியாக அவரை நம்பி சரி மேட்ச் பண்ணலாம் வாங்க அப்படின்ற மாதிரி நம்புவாங்க. ஈவன் இந்த ஐடியா வந்ததுக்கு ரீசனே இந்த கூலி படத்தில் கண்டிப்பாக கடைசியில் கிட்ட தா தீ தீ அப்படின்ற மாதிரி ஒரு பிஜிஎம்மை போட்டு விட்டு விக்ரமோட கனெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. ஆனால் இவங்க எதிர்பார்த்தது மட்டும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னா ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடாது, என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுனால ஓகே அப்படின்ற மாதிரி ரஜினி அவர்களும் சொல்லியிருக்கிறதா, இதை ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் நிறுவனமே தயாரிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. என்ன பட்ஜெட் தான் ரொம்ப பெருசு, அதை எப்படி பேர் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் தெரியல. அண்ட் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கை என்னென்னா, இந்த படம் ஒரு வேளை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக கதை இருக்கோ இல்லையோ ரெண்டு பேருடைய காம்போக்காகவாவது பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திரையுலகத்திலேயே குறிப்பாக இந்திய சினிமாலேயே ஒரு மிகப்பெரிய வரலாறை இந்த படம் படைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இப்போவே எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அமரன் திரைப்படத்துக்கு அப்புறமா ஒரு பெரிய நம்பிக்கை கமல் அவர்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா அதில் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்ததுக்கு அப்புறமா பெரிய ஒரு ஹிட்டு அண்ட் நல்ல ஒரு கலெக்ஷன். அதனால் இந்த கலெக்ஷன்லாம் அடுத்தடுத்த படங்களில் போடணும், ஆனால் பெரிய பட்ஜெட் படங்கள் இறக்கக்கூடாது அப்படின்றதுனாலே சிம்புவோடைய படம் அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணாமல் நின்றுச்சு. ஆனால் குட்டி குட்டி படங்கள்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் ஒரு பெரிய ப்ராஜெக்டை கையில் எடுக்கிறதுனால அதுக்கு என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்றது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்காங்களாம். அதனால் அதையும் கிளாரிட்டியாக ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறமா இன்ஃபார்ம் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. ரவி அரசுடைய இயக்கத்தில் விஷால் நடிக்கக்கூடிய திரைப்படத்துடைய ஷூட்டிங் ஆனது ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த படத்துக்கு இன்னும் பேர் வைக்கல அப்படின்னாலும் ரொம்ப வேகமாக இந்த படத்துடைய ஷூட்டிங்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி விஷால் எப்பவுமே ஒரு நல்ல திரைப்படத்தை நல்ல கதைக்களத்தை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவார். அப்படி விஷால் அண்ட் அஞ்சலியுடைய காம்போல ஒரு திரைப்படம் வந்துச்சு. என்னதான் அந்த படத்தை 13 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருக்காங்கன்னு சொன்னாலும் 13 வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணல அந்த படம் வசூல் வேட்டையாச்சே அப்படின்னு சொல்லி தான் மதகஜராஜா அப்படின்ற படமே ஃபேமஸ் ஆச்சுன்றது நமக்கும் தெரியும். இப்படி இந்த மதகஜராஜா திரைப்படம் மூலியமாகவும் சூப்பராக பேர் எடுத்தார். அதே மாதிரி அடுத்ததாக அஞ்சலிக்கும் ஒரு நல்ல பேர் கிடைச்சது பறந்து போ அப்படின்ற திரைப்படம். இதில் சிவா நடிச்சிருந்தாரு. ஆனாலும் ஒரு கேமியோ ரோல் பண்ணிட்டு போனாங்க. அந்த படமும் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஒரு நல்ல ஹிட்டு. அதனால இப்படி ஒரு சென்டிமெண்ட் நிமித்தமா இந்த படத்துல பேசாம அஞ்சலி வச்சா என்ன அப்படின்னு சொல்லி இப்ப அஞ்சலியுடைய கேரக்டரை ரவி அரசு ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால இப்போ விஷால் அஞ்சலி ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல என்ன மாதிரியான சீனெல்லாம் இருக்கும் அப்படின்றத ஒரு பெரிய எதிர்பார்ப்போடைய ரசிகர்கள் வெயிட் பண்றாங்க. ஆண்ட்ரியாவை எங்க பார்த்தாலும் பாட்டை பத்திலாம் கேட்கறது இல்லை, பிசாசை பத்தி தான் கேட்கறாங்க. ஏன்னா pisasu 2 அப்படின்ற படம் மிஷ்கினோட இயக்கத்துல அவங்க நடிச்சதுக்கு அப்புறமா அதுலயும் அவங்க நடிச்ச காட்சிகளெல்லாம் ஒரு சிலது லீக் ஆனதுக்கு அப்புறமா அந்த படம் எப்பதான் வரும் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். ஆனா மிஷ்கின் என்ன சொன்னாரு, அந்த காட்சிகளை நாங்கள் தூக்கிட்டோம், வைக்கிற மாதிரி பிளான் இல்லை அப்படின்ட்டாங்க. என்னப்பா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஷாக். பட் ஓகே பரவாயில்ல, இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க, நல்ல ஒரு பேய் படம் 2014 பிசாசுன்னு ரிலீஸ் பண்ணி படத்தை பயங்கர டெரிஃபிக் அண்ட் டெரராக காமிச்சிங்க.
இதை எப்போ தான் ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஆண்ட்ரியாவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் மட்டும் தயாரிப்பாளராக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்த படத்தை எப்போயோ ரிலீஸ் பண்ணியிருப்பேன். நீ இப்போ ஏன் ரிலீஸ் பண்ண மாட்டாங்கன்னு தெரியல, எப்போ ரிலீஸ் ஆகும்லாம் தெரியலைங்க, ஆனால் கண்டிப்பாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியே தீருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை மட்டும் ஆண்ட்ரியா கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த நம்பிக்கையோட எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் மிஷ்கின் மட்டும் அவர் ரியாலிட்டி ஷோவில் இருக்கிறது, ஆண்ட்ரியாவும் அப்படியே ரியாலிட்டி ஷோக்கு போயிட்டாங்க. இது இல்லாமல் ரெண்டு பேரும் ஏதோ மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயாவது கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணலாமே சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே தான் வண்டி ஓடிட்டு இருக்கே தவிர்த்து மிஷ்கினும் அடுத்ததாக ட்ரெயின் படம் அப்படின்னு சொல்லி அதுலேயும் ஓடிட்டாங்க. எப்போ தான் அடுத்ததாக நம்மளை வச்சு படம் பண்ணுவாங்க, அட்லீஸ்ட் வச்ச படத்தையாவது ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான குழப்பத்தில் தான் இப்போ ஆண்ட்ரியா இருக்காங்க. விக்னேஷ் சிவனுடைய இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்ற ஒரு படம். இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ரிலீஸ் பண்ண பாட்டை காணோம். சரி செப்டம்பர் ரிலீஸ் பண்ணிடுவாங்க, அதான் டேட்லாம் சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி நினச்சா அதுவும் கிடையாது. அதுலேயும் நாங்கள் மாற்றுறோம். ஏன்னா படத்துடைய வேலைகள்லாம் இன்னும் நிறைய இருக்குது, போய்கிட்டே இருக்கே தவிர்த்து முடிய மாட்டேங்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே வெயிட் பண்ணி தள்ளிட்டே போய் இப்போது அக்டோபர் 17ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் அதே மாதத்தில் ஒன்றும் இல்லை ஒரு 3 நாளில் 20ஆம் தேதி டியூட் அப்படின்ற படம், அதுவும் பிரதீப் ரங்கநாதன் தான் ஹீரோ, அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க தீபாவளியை முன்னிட்டு. இப்போ இந்த ரெண்டு படத்தையும் ஒரே மாதத்தில் ரிலீஸ் பண்ண போறீங்களா, என்ன தான் பண்ண போறீங்க? எதனால லாட்ஸ் ஆஃப் கன்ஃபியூஷன். அப்படி பண்ணாது பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு பெரிய மோசம் ஆகிடும். ஏன்னா வரிசையாக படங்கள் ரிலீஸ் பண்ணுறாரு, அந்த படங்கள்லாம் ஒரு வேளை ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னா ஆஹா இனி கையிலேயே பிடிக்க முடியாத அவரை அப்படின்ற மாதிரி அவருக்கு மோசம் ஆகிற சான்சஸ் இருக்குது. ஆனால் ப்ரொடியூசர்ஸ்க்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வர்றதுனால கொஞ்சம் டவுட்டாக இருக்காங்களாம். அதனால் இதுக்கப்புறம் வந்து எல்ஐகேவை தள்ளுற மாதிரியே கிடையாது, பேசாமல் டியூட்டை தள்ளிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி டியூட்டை தள்ளுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்கான். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.